வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுகளில் சாப்பாட்டுக்கு என்ன மாதிரியான ஸ்நாக்ஸ் சைடிஷ் வச்சுருந்தா கூட இந்த வடகத்துக்கும் வத்தலுக்கு இருக்கிற மதிப்பு வேறு எதுக்குமே கிடையாது. நல்ல வெயில் காலத்தில் ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா அந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம வீட்டில் ஸ்நாக்ஸுக்கும் சைடிஷுக்கும் பஞ்சமே இருக்காது. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருளை வச்சு ஈஸியாக எப்படி வடகம் செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லியிருக்கிற அளவுகளை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதே மாதிரி எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஈஸியாக செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த வடகம் செய்கிறதுக்கு ரவை 1 கப், ஒரு 150 கிராம் ரவை எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து ஒரு 50 கிராம் ஜவ்வரிசி, இது ரெண்டையுமே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் ஒரு 2.5 லிட்டர் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு 5 காஞ்ச மிளகாய் நல்லா கொர கொரன்னு அடித்து சில்லி ஃப்ளேக்ஸாக உள்ளே போட்டுருங்க. அதோட கொஞ்சம் மல்லி இலை, இதெல்லாமே போட்டு தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பொடியை அப்படியே உள்ளே சேர்த்து மெதுவாக கிண்டி விடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த மாவு வெந்து நல்லா கூழ் மாதிரி வந்துடும். அடுத்ததாக வெயிலில் ஒரு பெரிய துணியை விரித்து அந்த துணியில் ஒரு கரண்டியை வச்சு ஒவ்வொரு கரண்டியாக மோந்து மோந்து ரவுண்ட் ரவுண்டாக ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு நாள் ஒன்றரை நாள்லேயே பார்த்தீங்கன்னா அது நல்லா சுக்காக காஞ்சிரும். அப்பளம் மாதிரி காஞ்ச உடனே அதை எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு தேவையான போதெல்லாம் எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா நல்லா அப்பளம் சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த வடகம் பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் செம்மையான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இதே மாதிரி ஒரு வடகம் செஞ்சு நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அசத்துங்க. நன்றி.